ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீராமர், சீதாதேவி மற்றும் லக்ஷ்மணர் மூவரும் ரதத்தில் ஏறி அயோத்தியை விட்டு செல்கிறார்கள். மந் சுமந்திரன், மந்திரியான சுமந்திரன் ரதத்தை ஓட்டிக்கொண்டு செல்கிறார். அப்பொழுது பின்னாலேயே ரதத்தின் பின்னே கௌசலாமா கௌசல்யா மாதாவும் அழுது கொண்டே வருகிறார்கள். அவர்கள் நான் சீதா, ராமா, லக்ஷ்மணா என்று அழுது கொண்டே வருகிறார்கள். சுமத்ரை அவர்களை சமாதானம் செய்து கொண்டிருக்கிறார். தசரதரும் ராமா போக வேண்டாம் என்று கூறுகிறார். ஆனால் ஸ்ரீராமர் சுமந்திரனிடம் வேகமாக செல்லுங்கள் என்று, ஏனென்றால் நொடி பொழுதில் தசரதர் மனம் மாறிவிடலாம், தான் கொடுத்த வாக்கை மீறி வேண்டாம், இங்கே திரும்பி வந்துவிடு, நாட்டிலேயே இரு என்று தன் வாக்கை அவர் மீறி விடலாம். அவ்வாறு தன் தந்தைக்கு எதுவும் நேர்ந்துவிடக்கூடாது என்று வேகமாக ஓட்டுங்கள் என்று சுமந்திரனை கூறுகிறார். சுமந்திரனிடமும் நீங்கள் சுமந்திரனையும் தசரதன் கூறி கூப்பிடுகிறார், சுமந்திரா நில்லு என்று. ஆனாலும் இவர் இல்லை, நீங்கள் நிற்காமல் செல்லுங்கள் என்று கூறி வந் ரதத்தை ஓட்டிக்கொண்டு செல்கிறார்கள். அந்த அயோத்தியா மக்கள் அனைவரும் அந்த ரதத்தின் பின்னாலேயே வருகிறார்கள். அங்குள்ள ஒருவர் கூட அழு அழுகாமல் இருக்கவில்லை. அனைவரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அங்குள்ள நாய், பூனை மற்றும் உள்ள எல்லா உயிரினங்கள், மரம், செடி எல்லாம், மனிதர்கள் அனைவரும் ஐயோ ராமர் அயோத்தியை விட்டு செல்கிறாரே என்று அழுகிறார்கள். இன்னும் வயிற்றில் இருக்கும் குழந்தை, கருவில் இருக்கும் குழந்தை கூட அழுகிறதாம், ராமர் நம் நாட்டை விட்டு போகிறாரே என்று. அவ்வாறாக அனைவரும் சோகத்துடன் பலரும் அந்த ரதத்தின் பின்னேயே செல்கிறார்கள். நாங்களும் உங்களுடனே வந்து விடுகிறோம், இங்கே எங்களுக்கு அயோத்தி தேவையில்லை, நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கேதான் நாங்கள் இருப்போம் என்று ஸ்ரீராமரிடம் கூறுகிறார்கள். ஸ்ரீராமரும் நீங்கள் எல்லாம் வரவேண்டாம் என்று எவ்வளவோ கூறியும் அனைத்து மக்களும் அவர் ரதத்தின் பின்னே தொடர்ந்து செல்கின்றனர். அவ்வாறாக அவர்கள் ரதம் கங்கை கரையை சென்று அடைந்து விடுகிறது. நேரமும் மாலை பொழுதாகி இருட்டியும் விடுகிறது. ராமருக்கு மிகுந்த வருத்தம். அனைவரும் தன்னா தன் பொருட்டு அனைவரும் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவித்து தன் பின்னையே அந்த ரதத்தின் பின்னே நாட்டு மக்கள் அனைவரும் வந்து விடுகிறார்கள். அதனால் அவர் என்ன கூறினார், நாம் அனைவரும் இங்கே உறங்குவோம், இப்பொழுது இரவாகிவிட்டது, காலை எழுந்து பயணிக்கலாம் என்று அனைவரும் உறங்கிவிட்டனர். ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி அனைவரும் உறங்கிவிட்டனர். ஊர் மக்களும் உறங்கிவிட்டனர். ஸ்ரீராமர் விடியற் காலை மூணு மணி பிரம்ம முகூர்த்தம் என்று கூறுகிறோம் அல்லவா, அந்த நேரத்தில் எழுந்து மெதுவாக சீதையையும் லக்ஷ்மணரையும் சுமந்திரனையும் எழுப்பி மிகவும் அமைதியாக மற்றவர்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் ரதத்தை செலுத்துங்கள், நாம் மேற்கொண்டு சென்று விடுவோம், இவர்கள் இங்கேயே உறங்கட்டும் என்று. பிறகு ரதத்தில் அவர்கள் ஏறி காட்டை நோக்கி சென்று விட்டார்கள். ஒரு விடிந்த பிறகு ஒரு ஐந்து மணி ஆறு மணி போல் மக்கள் எல்லாம் அனைவரும் உறங்கியவர்கள் அனைவரும் எழுந்த பிறகு அவர்களெல்லாம் தங்களையே நொந்து கொள்கிறார்களாம். நாம் ஏன் இந்த தூக்கத்திற்கு அடிமையாகி இப்படி தூங்கிவிட்டோம், அதனாலேயே ராமரை நம் ராமருடன் நம்மால் செல்ல முடியவில்லையே என்று. பிறகு சிலர் நினைக்கிறார்கள், ஒருவேளை அவர் வீ நாட்டிற்கே திரும்ப சென்றிருந்தால் சரி நாட்டில் சென்று பார்ப்போம் என்று சிலர் நாட்டை நோக்கி வந்து செல்கிறார்கள். சிலர் அங்கேயே அழுது கொண்டிருக்கிறார்கள். சிலர் தசரதரை தசரதருக்கு பேய் பிடித்திருக்குமோ, அதனால் தான் ராமரை இவ்வாறு காட்டிற்கு அனுப்புகிறாரோ, ஏன் தசரதர் இவ்வாறு செய்கிறார் என்று தசரதரையும் குறை கூறிக்கொண்டு ஒரு வழியாக அனைவரும் நாட்டை நோக்கி மெதுவாக திரும்பிச் செல்கின்றனர். ஸ்ரீராமர், லக்ஷ்மணர் மற்றும் சீதாதேவி சுமத்ர சுமந்திரனுடன் ரதத்தில் காட்டிற்குள்ளே செல்கிறார்கள். இவ்வாறு மக்கள் அனைவரும் ராமரின் மீது உயிராக இருந்திருக்கிறார்கள். ராமரை பிரிய முடியாமல் அனைவரும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அதுவே ராமரின் சக்தி. ஸ்ரீராமர் அருள் புரிவார். ஸ்ரீராம ஜெயம்.